என்னோட முடி நல்லா நீளமாக, அடர்த்தியாக, பொலிவாக இருக்கிறதுக்கு நான் டெய்லியும் ஒரு டைம் ஆச்சும் இந்த ஹோம்மேட் பயோட்டின் பவுடரை மில்க் ஆர் வாட்டரில் கலந்து கட்டாயமாக குடிச்சிடுவேன். இந்த பயோட்டின் பவுடரை நம்ம தொடர்ச்சியாக குடிக்கிறப்போ நம்ம உடம்புக்கு omega three, omega six, zinc, iron இந்த சத்தெல்லாம் கிடைக்கும். அது ஹேர் ஃபால் ஸ்டாப் பண்ணி நல்லா ஹேர் க்ரோத்தை டபுள் டைம் இன்க்ரீஸ் ஆக்கும். ஸோ உங்களுக்கு இந்த பயோட்டின் பவுடரை எப்படி வீட்டிலேயே செய்யலாங்கிறது தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். வீடியோ மறக்காமல் சேவ் பண்ணி வச்சுட்டு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இது செய்யறதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் வேணும்னு பார்த்தீங்கன்னா, முந்திரி, பாதாம், cucumber seeds, pumpkin seeds, watermelon seeds, sunflower seeds, plain பிஸ்தா எடுத்துக்கோங்க. அக்ரூட்டும் எடுத்துக்கோங்க. அதோட இனிப்புக்கு காஞ்ச பேரிச்சம்பழம், பனங்கற்கண்டு எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக சுக்கு, ஏலக்காவும் எடுத்துக்கோங்க. ரொம்ப முக்கியமானது தாமரை விதை கொஞ்சம் நிறையா அதிகமாகவே எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிட்டு பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் மிக்சியில் அரைச்சி பவுடர் ஆக்கி நல்லா சலிச்சு எடுத்துட்டு மேலே கொஞ்சமாக குங்குமப்பூ தூவி விட்டுட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நம்மளோட பயோட்டின் பவுடர் ரெடி.
உங்களால் இந்த பயோட்டின் பவுடரை வீட்டில் செய்ய முடியலன்னா Fit and Food Tamil brand இதே இன்க்ரீடியன்ஸ் யூஸ் பண்ணி நேச்சுரலாக பயோட்டின் பவுடரை சேல் பண்ணுறாங்க. ஸோ அவங்க வாட்ஸ்அப் அண்ட் வெப்சைட் டீட்டெயில்ஸ்க்கு ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க.